மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாறன் வந்து ரொம்ப சோகமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இருக்கிறப்ப ராஜேஷோட அம்மா ஆட்டோலேருந்து இறங்குறாங்க. அப்பன்னு பார்த்து யாரும் வந்து பைக்கில் வந்து இது மாதிரி பண்ணதுனால கீழே வந்து நல்லா அசந்து வந்து தூங்கிடுறாங்க. அவங்கள வந்து தூக்கிட்டு வந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கல்யாணத்தை வந்து ஜாம் ஜாம் பண்ணி வச்சிடுறாங்க நம்ம வீரா. அப்பாடா இந்த கல்யாணம் நடந்துருச்சு, அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தோட சந்தோஷம் நிம்மதி எல்லாம் இனிமேட்டு என் கையில், என்னையும் என் வாழ்க்கையும் பறிச்சிட்டிங்களாடா, உங்களை யாரையும் நிம்மதியாக வாழ விட மாட்டேன், ராஜேஷையும் என்னையும் பிரிச்சுட்டாங்கல்ல, நான் உங்களை சும்மா விட மாட்டேன். கண்மணி வந்து மனசில் நினச்சிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் மாறன் வந்து கல்யாணம் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சதுனால ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. தூரத்துலேருந்து நினச்சிட்டு இருக்காங்க, காவேரி அம்மா நல்லபடியாக அவங்க மூத்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ வந்து ஆசீர்வாதம் பண்ணுவ நல்லாவே தெரியுங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கப்ப வீராவும் எமோஷ்னலாகி அழுகுறாங்க. அண்ணா பாண்டியண்ணா நல்லபடியாக வந்து இங்கே கல்யாணத்தை பண்ணி முடிச்சிட்டேன், எல்லாம் உன்னோட ஆசீர்வாதத்தினால தான் அப்படின்ட்டு இருக்கிறப்ப வீரா வந்து பார்த்துட்றாங்க. நம்ம மாறன் வந்து அழுவுறது, என்ன ஆச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த ஃபேமிலி வந்து வீட்டு வாசலில் வந்து வெயிட் பண்ணுறாங்க. அதாவது ஆர்த்தி தட்டோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம வீரா வீட்டில். அப்போன்னு பார்த்து கண்மணி வந்து வந்துடுறாங்க. நம்ம ராகனும் வராங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துட்டாங்கன்னு சொன்னோன்னே மாதம் இறங்கி வந்தோடனே ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க நம்ம வீரா. அப்பன்னு பார்த்து பிருந்தா வந்து கேட்குறாங்க, என்னது ஒரு வாட்டி தானே வாழ்க்கையில் கல்யாணம் நடக்குது, ஆயிரம் ரூபா போட்டால் எப்படி, காசு வந்து ஹெவியாக வேணும் அப்படின்னு சொல்லும்போது வள்ளி வந்து மனசுல நினைக்கிறாங்க, சொத்தெல்லாம் கறக்காம விட மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து ராமச்சந்திரன் வந்து காசு கொடுக்குறாங்க ஒரு ஐயாயிரம் ரூபா. மாமா நீங்களாம் பணம் கொடுக்கக்கூடாது, இவர் பேக்கெட்டில் என்ன இருக்கோ அது மட்டும்தான் வந்து கொடுக்கணுன்னொன்னே இவருக்கு சரியாக வந்து தெரியவே இல்லை, எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும், கையில் காசு இல்லையே எப்படிடா கொடுக்குறதுன்னு தெரியாமல் இருக்கிறப்ப ராகவன் கிட்ட வந்து ஐடியா கொடுக்குறாங்க நம்ம மாறன் வந்து. இது மாதிரி கையில் இருக்கிறத எடுத்து கழட்டி போடணுன்னே மோதிரத்தை எடுத்து போடுறாங்க. உடனே ஜெயலட்சுமி வந்து பார்த்துட்றாங்க. சின்ன பொண்ணு அவ தான் கேட்குறானா, என்ன மாப்பிள்ள நீங்களும் இது மாதிரிலாம் மோதிரத்தை கழட்டி போட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பவுன்னாலும் ஐம்பதாயிரம் ஆச்சுங்கிற மாதிரி யோசிக்கும் போது மோதிரம் எனக்கு தான், நான் யாருக்கும் தரமாட்டேன்னு பிருந்தா வந்து சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஆமாம்மா எல்லா சொத்தையும் வந்து எழுதி கொடுத்துட வேண்டியதான், அப்பதான் உள்ள விடுவாங்க போல இருக்கு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா இருக்கிறதே வந்து வேஸ்ட்டு தான் போல இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வள்ளி. எதுவுமே சொல்ல முடியாம, பரவாயில்ல வள்ளி, நீ சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த சொத்தையும் வேணா எழுதி வைக்கலாம், யாருக்காக செய்கிறோம், நம்ம கண்மணிக்காக தானே செய்கிறோம், இப்பயாவது உள்ள விடுவீங்களா இல்லை உள்ள விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்படியே வந்து உள்ள வந்து வராங்க ஒட்டுமொத்த ஃபேமிலியும். மாறன் வந்து வாசல்லையும் வந்து நிற்கிறாங்க. ஆர்த்தி தட்டை வந்து நம்ம வீரா தான் எடுத்தாங்க. அப்படியே வந்து வெளியில வந்து கொட்டிட்டு, என்ன மாறா இங்கே நின்றுட்டு இருக்க, நான் எதுக்கு உள்ளே வரணும், உள்ளே வந்தால் காற்றும் இல்லை இடமும் வசதியும் இருக்காது, இவ்வளோ பெரிய சின்ன வீட்டிலலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு சும்மா பொய் சொல்லிட்டு இருக்காங்க.
நீ எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? நீ எதுக்காக வரமாட்டேங்கிறேன்னு நல்லாவே தெரியும். என்ன உங்கள் அப்பா ஏதாவது சொல்லுவாங்களா? நான் பார்த்துக்கிறேன். அம்மா தாயே, உன் பேச்சை வேணா இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்கலாம். உள்ளே வந்து நானும் அசிங்கப்படலாம் தயாராக இல்லை. நான் அப்படியே வெளியே நிற்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துடுவாங்க. அப்படியே நான் டீலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து கேஷுவலாக நின்றுவேன். ராகவன்ட்ட அப்பயே சொன்னேன், நான் மாட்டுக்கு அப்பயே வீட்டுக்கு போகிறேன்டான்னு. இங்கே தான் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துவாங்க, இதெல்லாம் தேவையா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீராட்ட மாறன் வந்து பேசுகிறாங்க. டேய் இது ஏன் வீடுறா, நான் வச்சது தான் சட்டம், உள்ளே வரப்போறியா இல்லையா? வெளியே நின்னன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். இப்போ அவசியம் நான் உள்ளே வந்து தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் உள்ள வா, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சமாளிச்சுக்கிறேங்கிறல்ல. இந்த வீட்டில் உன் பேச்சு எல்லாரும் கேட்பாங்க தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது மாறனும் வந்து வேற வழியே இல்லாமல் வந்துடுறாங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து வராங்க போல இருக்கு. அப்போன்னு பார்த்து ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. நம்ம கண்மணி இவ்வளோ நேரம் சந்தோஷமா இருந்தாங்க, மாறனை பார்த்தோன்னு கடுப்பாயிட்டாங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம ராமச்சந்திரன். நீ எதுக்குடா இங்கே வந்த, மரியாதையாக சொல்கிறேன் வெளியில போன்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் முன்னாடி வந்து அசிங்கப்படுத்துறாங்க. வள்ளி நீ சும்மா இருக்கவே மாட்டியா, அவன் தான் இங்கே தெரியாம வந்திருக்கானா, இவனை வந்து உள்ள வந்து கூப்பிடுறீங்க, போடா வெளியே அப்படின்னு சொல்லும்போது திரும்புறாங்க. மாறன் நில்லுங்க, நான் தானே உங்களை உள்ள கூட்டிட்டு வந்தேன். என்ன சார் நீங்க இப்படி அநியாயம் பண்றீங்க? எங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை நீங்க யார் சார் வெளியில வந்து போறதுக்கு? அப்படி இவர் சொன்னாருன்னா வீரா தான் உள்ள கூப்பிட்டாங்க அதனாலதான் வந்தேன்னு சொல்ல வேண்டியதானே. யாரோ ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி கல்யாணத்துலேயே வந்து தூரமா நின்று அழுது ஃபீல் பண்ணி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருந்தாப்புல. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்? தெரியவே இல்லை. ஆனா இப்பயும் வந்து அவரை தள்ளி நிற்க சொன்னா அவர் மனசு கஷ்டப்படும்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? மற்றவங்களுக்காக பேசுறீங்களே, ஏன் அவருக்காக வந்து பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. இல்லம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நாங்கெல்லாம் பழசெல்லாம் மறந்துட்டோம், இனிமேல் நாங்கள் எல்லாரும் சொந்த பந்தமாக ஆயாச்சு, நம்மள எல்லாரும் ஒருத்தர் தான் சார். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படிலாம் பிரித்து பார்க்காதீங்கன்னு அதிரடி மாசா வந்து பேசிடுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் கண்மணி சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, அப்படியே நினச்சி பார்த்துக்கிட்டே எல்லாரும் வந்து ஃபீலிங்காக வந்து இருக்காங்க. ஆனால் நல்லபடியாக வந்து கல்யாணம் வந்து முடிஞ்சிருச்சு, எல்லாம் உன்னோட ஆசீர்வாதம் தான் அப்படின்னு சொல்லி வீரா வந்து சாமிகிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க அவங்க அண்ணன் பாண்டியன் கிட்ட. அப்பான்னு பார்த்து கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, அண்ணன் உன்னை வந்து அமுச்சு வச்சவங்கள நான் சும்மா விட மாட்டேன், நான் பதிலுக்கு பழி வாங்கணும் தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எமோஷனலாகி தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ராகவன். இதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம வள்ளியும் மாறணும். ஐயோ இவன் அழுவுற அழுவ பார்த்தா இப்பயே வந்து தெரிஞ்சிடும் போல இருக்கே, அப்போனா என்ன தாலி கட்டின கையோட துரத்தி விட்டுருவாங்கடா, இதெல்லாம் உனக்கு தேவையான்னு மாறன் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கண்மணி வந்து ஏன் அழுவுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு அத்தை, பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னு எல்லாம் சொல்லிட போறான், இவன் வேற எமோஷனல் ஆகிட்டா எல்லாமே ஒப்பிச்சிருவானே, ஆமாண்டா எனக்கு வேற என்ன பண்ணணும்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க வள்ளி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ராமச்சந்திரன் வந்து பேசுறாங்க, இவன் ரொம்ப சின்ன பையன் மாதிரி தான் இருப்பான், ரொம்ப எமோஷனல் ஆயிடுவான், அடுத்தவங்க கஷ்டம்னாலே தான் கஷ்டம் நினைச்சிட்டு இருப்பான். அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல இப்போ அவனுக்கு ரொம்ப வந்து கஷ்டம் ஆயிடுச்சு, ராமச்சந்திரன் பையன் ரொம்ப நல்லவன் தான் அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல.
இப்படிப்பட்ட மாப்பிள்ளை வந்து கிடைச்சதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜெயலட்சுமி பாண்டியனோட அம்மா அப்படியே கேஷுவலாக வந்து வாசலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம மாறன் எல்லாருக்கும் வந்து கலர் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. தேங்க்ஸ்ன்னு சொல்லி நம்ம கண்மணி ராகவன் எல்லாரும் வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக வந்து மாறன் மாட்டுக்கு வெளியே உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் பிருந்தா மட்டும் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம மாறனுக்கு மட்டும் தராமல் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆமாம், உன்கிட்டலாம் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா, நீ கேட்டாலும் நான்லாம் தரமாட்டேன்னொன்னே வாசலில் வந்து நிற்கிறாங்க நம்ம வீரா. என்னடி அவனுக்கு மட்டும் தரமாட்டேங்கிற? உடனே வந்து இதான் இருக்குது, குடிச்சா குடி குடிக்காட்டப்போ, எனக்கு இந்த ஃப்ளேவர்லாம் பிடிக்காது, ஆரஞ்சு தான் பிடிக்கும், இருந்தால் எடுத்துகிட்டு வா, இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் உள்ளதான் இன்னும் பெட்டி பெட்டியாக இருக்குல்ல, கேட்கறத கொடுக்க வேண்டியதானே அக்கா, நீ அவனுக்கு ரொம்ப தான்க்கா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, ஏன் கையால் கொடுக்கணுங்கிற, போய் எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வா, நீ கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பிருந்தா வந்து குடுகுடுன்னு உள்ளே போய் மாறன் கேட்ட மாதிரி குடுகுடுன்னு அந்த ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து குடிக்கிறாங்க. அந்த இடத்துல கொடுத்தோன்னே வந்து பல்லாலே கழிச்சு திறந்துடுறாங்க. பரவாயில்ல, எதுக்கு பல்லு யூஸ் ஆகுதோ இல்லையா, இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது, என்ன மிக்சிங் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் குடிச்சு பார்க்குறாங்க. என்னது அப்படியெல்லாம் இதில் ஒன்றுமே தெரியலையே, இன்னும் வாட்டி நல்லா குடிக்கிறாங்க. இதில் அது கொடுக்கலடா, வேற ஏதோ அனுப்பிச்சு வைக்கிறதுக்காக ஒரு பொருள் வந்து கலந்துருக்கேன், கலாய்க்கிறியா கலாய்ச்சிக்க, உண்மையிலே கலந்தாலும் கவலையெல்லாம் இல்லை, எனக்கு எதை பற்றியும் கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபுல் ஜூஸையும் குடிச்சு முடிச்சிடுறாங்க. ஏய் இன்னொரு ஜூஸ் இருந்தால் கொடு, அதுலையாவது ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம்னு சொல்லி மாறன் வந்து செம்மையாக வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்படியே வீரா மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாறன். தொண்டை லைட்டாக வந்து ஒரு மாதிரியா இருக்குதே, சரி இதெல்லாம் வீர வாழ்க்கையில சகஜம்தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம மாறன். எபிசோடு வேற லெவல்ல இருந்துச்சுன்னே சொல்லலாம்.